சிஆர்பிசி சட்டத்தில் இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் ஆகப்பட்டது rights of arrested persons applicable இருக்கா இல்லையா? நம்மளுக்குலாம் தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் Prevention of Money Laundering Act 2002 Enforcement Directorate arrest பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பெயில்ல வரார். Whether anticipatory bail provisions are applicable to GST, GST அரெஸ்ட்டுக்கு அப்ளிகபிளா இல்லையா? This is contrary to the law. We have referred to Nandini Satpathy case in this regard அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காரு. பவர் ஆஃப் அரெஸ்டும் சமன்ஸும் GST இருக்கிறது கான்ஸ்டிடியூஷனலா அன்கான்ஸ்டிடியூஷனலா அப்படிங்கிற கொஸ்டினும் Article 246A of the Constitution comprehensive provision, stand alone provision. GST சட்டத்துல அரெஸ்ட் ஆனா கூட சிஆர்பிசியும் பிஎன்எஸ்எஸும் அப்ளிகபிள்னு சொல்லியிருக்காங்க. ஆன்டிசிபேட்டரி பெயில வந்து அப்ளை பண்ணணும். Accordingly CrPC and BNSS is applicable even for GST cases. GST சட்டத்துல ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணணும்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய அப்சர்வேஷனை பேஸ் பண்ணி பார்த்தா ரீசன் டு பிலீவ் இருக்கணும் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. மூணாவது, GST and customs officer must have certifiable material prior to arresting. Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சுப்ரீம் கோர்ட்ல GST பத்தி ஒரு முக்கியமான டெசிஷன் வந்திருக்கு. இந்த டெசிஷன் ஆகப்பட்டது பல கொஸ்டின் ஆஃப் லாக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கு இந்த டெசிஷன் வழியா. இன்ஃபேக்ட் இந்த டெசிஷன் ஆகப்பட்டது Radhika Agarwal versus Union of India and others, WP CRL number 336/2018 வழியா ஜட்மெண்ட் ஆகப்பட்டது ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு போன தர்ஸ்டே, அதாவது பிப்ரவரி 27ஆம் தேதி இந்த ஜட்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணும் பொழுது முக்கியமான கொஸ்டின் ஆஃப் லாக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான கொஸ்டின் ஆஃப் லா ஆகப்பட்டது BNSS, அதாவது பாரதிய நியாய சுரக்ஷ சன்ஹிதா 2023, அதாவது பழைய சிஆர்பிசி ப்ரொவிஷன்ஸும் பிஎன்எஸ்எஸும் GST சட்டத்துக்கு அப்ளிகபிள் ஆகுமா ஆவாதான்னு. அதனால முக்கியமா சிஆர்பிசி சட்டத்தில் இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் ஆகப்பட்டது rights of arrested persons applicable இருக்கா இல்லையா GST சட்டத்துல, அதாவது சிஆர்பிசிலையும் புதுசா வந்திருக்கக்கூடிய பாரதிய நியாய சன்ஹிதா 2023லயும் இருக்கக்கூடிய ரைட் ஆஃப் அரஸ்டட் பர்சன்ஸ் அப்ளிகபிளா இல்லையா அப்படிங்கிறது தான் அந்த கொஸ்டின் ஆஃப் லாக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க. BNSS CrPC Bharatiya Nyaya Suraksha Sanhita criminal procedure code ஆகப்பட்டது GST சட்டத்தில் அரெஸ்ட் ஆகிறவங்களுக்கு அப்ளிகபிளா இல்லையா அப்படிங்கிற கொஸ்டின் ஆஃப் லாக்கு தான் சுப்ரீம் கோர்ட் ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணாங்க. அப்படி ஆன்சர் பண்ணும்பொழுது இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்ச் முன்னாடி வந்தது. Chief Justice of India Sanjiv Khanna அவர்கள், லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் MM Sundresh அவர்கள், லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் பேலா எம் திரிவேடி அவர்கள் முன்னாடி இந்த மேட்டர் வந்து வந்தது. அதுல முக்கியமான கிளாரிபிகேஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, the court held that the provisions of the Code of Criminal Procedure, that is now Bharatiya Nyaya Sanhita, Bharatiya Nagarik Suraksha Sanhita 2023 applicable on the right of accused persons. Court என்ன ஹெல்ட் பண்ணியிருக்காங்கன்னா, சிஆர்பிசியும் பிஎன்எஸ்எஸும் எப்படி வந்து ஒரு மற்ற கேஸ்ல வந்து ரைட் ஆஃப் அக்யூஸ்ட் பர்சன்ஸ் இருக்கோ, அதே மாதிரி GST சட்டத்தில் அரெஸ்ட் ஆனா கூட சிஆர்பிசியும் பிஎன்எஸ்எஸும் அப்ளிகபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகபிலிட்டி எப்படி வந்து ப்ரொனவுன்ஸ் பண்றாங்கன்னா, நம்மளுக்குலாம் தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் Prevention of Money Laundering Act 2002 Enforcement Directorate arrest பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பெயில்ல வராரு. பெயில்ல வரும்பொழுது பெயில் ஆர்டர்ல முக்கியமா குறிப்பிட்டது என்னன்னா, ரீசன் டு பிலீவ் ஆகப்பட்டது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, GST சட்டத்துக்கும் இந்த ரீசன் டு பிலீவ் அப்ளிகபிள் ஆகணும், கஸ்டம்ஸ் ஆக்டுக்கும் இது அப்ளிகபிள், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து Prevention of Money Laundering Act 2002 படியோ இல்ல மற்ற சட்டத்தின் படியோ அரெஸ்ட் பண்ணா ரீசன் டு பிலீவ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. அப்போ GST சட்டத்துல ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணணும்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய அப்சர்வேஷனை பேஸ் பண்ணி பார்த்தா ரீசன் டு பிலீவ் இருக்கணும் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆஃப் லா வந்து சுப்ரீம் கோர்ட் ஆன்சர் பண்ணியிருக்கிறது என்னன்னா, GST department பல சர்க்குலர்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க ப்ரொசீஜர் ஃபார் அரெஸ்ட்டுக்கு. அந்த சர்க்குலர்ஸை கண்டிப்பா ஸ்ட்ரிக்டா GST department follow பண்ணணுன்றதையும் சுப்ரீம் கோர்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க இந்த ஜட்மெண்ட் வழியா. மூணாவது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆஃப் லாக்கும் சுப்ரீம் கோர்ட் ஆன்சர் பண்ணியிருக்கிறது என்னன்னா, whether anticipatory bail provisions are applicable to GST, GST அரெஸ்ட்டுக்கு அப்ளிகபிளா இல்லையா? ஏன்னா GST சட்டம் வந்த உடனேயே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, GST சட்டத்துல கிரிமினல் ப்ரொசீடிங்ஸே கிடையாது, ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸ் தான். அதனால சிஆர்பிசியில் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர் ஃபார் அரெஸ்ட் வந்து அப்ளிகபிள் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப ப்ரொசீஜர் ஃபார் அரெஸ்ட் சிஆர்பிசி இல்ல அப்படின்னாக்க ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளிகபிலிட்டியும் GSTக்கு இல்ல அப்படிங்கிறது தான் லார்ஜர் கொஸ்டின் ஆஃப் லாவா இருந்துட்டு இருந்தது. இந்த கொஸ்டின் ஆஃப் லா ஆகப்பட்டது இப்போ வந்திருக்கக்கூடிய ராதிகா அகர்வால் அவங்களுடைய ஜட்மெண்ட்ல கிளியரா சுப்ரீம் கோர்ட் குறிப்பிட்டிருக்காங்க. என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, provision relating to anticipatory bail, anticipatory bail provisions ஆகப்பட்டது GST சட்டத்துக்கு அப்ளிகபிள் தான். சிஆர்பிசிலையும் பிஎன்எஸ்எஸ்லையும் சொல்லியிருக்கக்கூடிய ஆன்டிசிபேட்டரி பெயில் ப்ரொவிஷன் ஆகப்பட்டது GST சட்டத்துக்கும் கஸ்டம்ஸ் ஆக்டுக்கும் கண்டிப்பா அப்ளிகபிள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது எப்போ வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணுவாங்க? நார்மல் கேசஸ்லாம் எஃப்ஐஆர் போட்டா ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணுவாங்க. எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டா பெயில் போடுவாங்க. ஒரு சில பெயில் ஆகப்பட்டது 60 டேஸ்லயோ 90 டேஸ்லயோ ஆஸ் the case maybe கிடைக்கலன்னா மேண்டேட்ரி பெயில்ல வெளில வருவாங்க. அதுக்கு முன்னாடியே சார்ஜ் ஷீட் போட்டா மேண்டேட்ரி பெயிலையும் வர முடியாது. ஸோ பெயில் பொறுத்த வரைக்கும் நார்மல் கேசஸ்ல எஃப்ஐஆர் போட்டா ஆன்டிசிபேட்டரி பெயில் போடலாம், எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டா நார்மல் பெயில் போடலாம். அந்த ஸ்டாச்சுரி பீரியட் முடியும் பொழுது மேண்டேட்ரி பெயில வெளில வரலாம். சார்ஜ் ஷீட் போட்டா அதுக்கப்புறம் வந்து பெயில் அப்ளிகேஷன்ஸ் போட்டு ஆர்கியூ பண்ணுவாங்க. இப்படிதான் வந்து நார்மல் கேசஸ்ல இருக்கும். ஆனா GST சட்டத்துல எஃப்ஐஆருங்கிற ஒண்ணு இல்லாததுனால ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளிகபிளா இல்லையா அப்படிங்கிற கொஸ்டின் வரும்போது ஆன்டிசிபேட்டரி பெயில் ப்ரொவிஷன்ஸ் ஆகப்பட்டது எஃப்ஐஆர் போட்டாதான் ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணுங்கிறது ஜென்ரலா சொல்லுவாங்க எல்லாரும். ஆனா அப்ரியன்ஷன் ஆஃப் அரெஸ்ட் இருந்தா நீங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் போடலாங்கிறது தான் பாயிண்ட் டு பி நோட்டட். அப்ப அப்ரியன்ஷன் ஆஃப் அரெஸ்ட் GST எப்ப கண்டுபிடிப்பாங்கன்னா, GST department வந்து அரெஸ்ட் பண்றதுக்கான பல ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க.
அரெஸ்ட் பண்ற பாசிபிலிட்டிஸ் தெரியுது அப்படின்னும் பொழுது அப்ரிஹென்ஷன் ஆஃப் அரெஸ்ட் இருந்தால் GSTல, ஏன்னா எஃப்ஐஆர் போட மாட்டாங்க GST சட்டத்தின்படி, ஏன்னா எஃப்ஐஆர் போட முடியாது. அப்படின்னும் பொழுது அப்ரிஹென்ஷன் ஆஃப் அரெஸ்ட் இருந்தாலே சிஆர்பிசி படியும் இப்ப இருக்கக்கூடிய பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா படியும் டைரக்டா கோர்ட்டுக்கு வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் போடலாம் அப்படிங்கிறது தான் இப்ப சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமா இருக்க வேண்டியது அப்ரிஹென்ஷன் ஆஃப் அரெஸ்ட் தானே தவிர எஃப்ஐஆர் மேண்டேட்டரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Anyway, in case of GST, customs or even enforcement directorate மேட்டர்ஸ்க்கு FIR போட மாட்டாங்க. இடி கேசஸ் பொறுத்த வரைக்கும் இசிஐஆர் போடுவாங்க. GST case பொறுத்த வரைக்கும் டைரக்டா அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸ்ங்கிற பார்வை இருந்துட்டு இருந்தது. ஆனா சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் இந்த அப்சர்வேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளிகபிள் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் டெஃபினட்டா இதுவும் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் படி தான் ஆன்டிசிபேட்டரி பெயில வந்து அப்ளை பண்ணணும். Accordingly, CrPC and BNSS is applicable even for GST cases. Supreme Court வந்து இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன்ஸும் கொடுத்திருந்தாங்க. என்ன மாதிரியான இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன்ஸ் கொடுத்திருந்தாங்கன்னா, I read the exact words of the Supreme Court. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we have commented on the basis of data with regard to allegation that there was force and coercion in the payment of taxes. We have some said that there may be some merit in it. Wherever a person is disposed to pay, he can go to the writ court and get an order, and the officers will have to be dealt with departmentally also. We have said that this cannot be permitted. This is contrary to the law. We have referred to Nandini Satpathy case in this regard அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காரு. இதுல என்னன்னா, GST department வந்து பல நேரங்கள்ல நோட்டீஸ் கொடுத்துட்டு கோயர்ஸ் பண்ணி பேமெண்ட் வாங்குறாங்க. இந்த ஃபியர் ஆஃப் அரெஸ்ட் பேமெண்ட்டையும் அசசிஸ் பண்றாங்க. சம்டைம்ஸ் கொஸ்டின் ஆஃப் லாவும் அதுல நிறைய இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது ரிட் கோர்ட்டுக்கு போயிட்டு சப்சிக்வெண்டா பேமெண்ட் பண்ண பல கேஸும் நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சுப்ரீம் கோர்ட் என்ன கிளியரா சொல்லியிருக்காங்கன்னா, டேட்டா பார்க்கும்பொழுது பல இடங்கள்ல டிபார்ட்மெண்ட் வந்து கோயர்ஸ் பண்ணது எங்களால் புரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிற அப்சர்வேஷனையும் சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருந்தாங்க இந்த ஜட்மெண்ட்ல. இதை தாண்டி சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் இந்த ஜட்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது ஓரலாவும் பல அப்சர்வேஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதில் என்ன அப்சர்வேஷன்ஸ் கொடுத்திருந்தாங்கன்னா, number 1, there can be no private complaint under the GST. Private complaint ஆகப்பட்டது magistrate வழியா போயிட்டு டைரக்ஷன்ஸ் வாங்கி நீங்க அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு அப்சர்வேஷன் கொடுத்தாங்க. ரெண்டாவது, arrest should not be made on mere suspicion. Mere suspicion இருக்கிறதுனால அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது ரெண்டாவது அப்சர்வேஷன் கொடுத்தாங்க. மூணாவது, GST and customs officer must have certifiable material prior to arresting. Material கையில் இருக்கணும், மெட்டீரியல் பொசிஷன் இருக்கணும். ரீசன் டு பிலீவ்ங்கிறது ஒரு சஸ்பிக்ஷனாக இருக்கலாம்.
பட்டு மெட்டீரியல் இன் பொசிஷன் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இதை தாண்டி it should be verified by a magistrate. So அவங்களுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் நிறுத்தினா கூட மெஜிஸ்ட்ரேட் வெரிஃபை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது சொல்றாங்க. இதை தாண்டி section 69 of the GST Act எடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ப்ரொவிஷன் இது. Section 69 of the GST Act படி பவர் டு அரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பவர் டு அரெஸ்ட் எடுத்து பார்க்கும் பொழுது செக்ஷன் 69 சப்செக்ஷன் 1 பார்த்தீங்கன்னா கிளியரா சொல்லியிருக்காங்க, where the commissioner has reason to believe that a person has committed any offence specified in clause A, clause B or clause C or clause D of subsection 1 of section 132, which is punishable under clause 1 or clause 2 of subsection 1 or subsection 2 of the said section, he may by order authorize any officer of central tax to arrest such person அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது ரீசன் டு பிலீவ் ஆகப்பட்டது இருக்கணும். இப்போ சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன் படி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் போர்ஷனும் இருக்கணும். அந்த மெட்டீரியல் போர்ஷன் ஆகப்பட்டது அரெஸ்ட் பண்ணும் பொழுது மெஜிஸ்ட்ரேட் கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணும்போது அந்த மெஜிஸ்ட்ரேட் வந்து பார்க்கணும், அந்த சர்டிஃபிகேட் காப்பீஸை பார்க்கணும் அப்படிங்கிறத கிளியரா குறிப்பிட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். இது எதுக்காக குறிப்பிடுறாங்கன்னா அந்த அப்சர்வேஷனே சொல்லியிருக்காங்க, பல ஹராஸ்மெண்ட் நடக்கிறத பார்க்க முடியுது. அந்த ஹராஸ்மெண்ட் இல்லாம இருக்கணும்னா ரீசன் டு பிலீவ் இருக்கணும், மெட்டீரியலும் கையில இருக்கணும், சர்டிஃபையபிள் மெட்டீரியல் இருக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க Supreme Court. Next question of law இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ல ராதிகா அகர்வால் Supreme Court judgment with respect to GSTல வந்திருக்கக்கூடிய அப்சர்வேஷன் என்னன்னா, GST Act arrest can be made without final determination of tax liability if there is sufficient degree of certainty about offense. இந்த அப்சர்வேஷன் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லல. ஆனா அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி there should be a sufficient degree, very important word, there should be a sufficient degree of certainty about offense. நீங்க section 69 of the GST Act எடுத்து பார்த்தா sufficient degree of certainty about offense எங்கேயுமே குறிப்பிடல. ஆனா சுப்ரீம் கோர்ட் இப்ப வந்த ஜட்மெண்ட்ல ராதிகா அகர்வாலோட ஜட்மெண்ட்ல கிளியரா குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி நீங்க பார்க்கும் பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, GST and customs act படி அரெஸ்ட் பண்ணணும்னா crystallisation of tax liability, tax எவ்வளவு கட்டணும்னு உறுதிப்படுத்திட்டு தான் அரெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Not mandatory to carry out arrest, but exception கொடுக்குறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, in some cases when there is a sufficient degree of certainty that the amount of tax evaded constitutes an offense. Very important. Tax evaded ஆகப்பட்டது அஃபென்ஸ்னு இருந்தால், எந்த கீழே அஃபென்ஸ் நம்ம பார்க்கணும்னா section 132 of the GST Act 2017 படி அஃபென்ஸ் அண்டர் the GST என்னன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு சமயம் அது அஃபென்ஸா கான்ஸ்டியூட் ஆச்சுன்னா கமிஷனர் வந்து செக்ஷன் 69 படி அரெஸ்ட் பண்றதுக்கான ரீசன்ஸை குறிப்பிட்டு எக்ஸ்பிளிசிட் ரீசன்ஸை ரெக்கார்ட் பண்ணிட்டு மெட்டீரியலும் எவிடன்ஸ் இருந்தா அரெஸ்ட் பண்ணலாம். இப்போ செக்ஷன் 69 ஆகப்பட்டது Supreme Court judgment Radhika Agarwal judgment வந்ததுக்கு அப்புறம் section 69 plus material in hand plus evidence இருந்து அந்த எவிடன்ஸ் ஆகப்பட்டது சர்டிஃபையபிள் மெட்டீரியலா இருக்கணும். இருந்தால் மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணும் பொழுது அரெஸ்ட் பண்ணி கஸ்டடி எடுக்கலாங்கிறது தான் பாயிண்ட் டு பி நோட்டட். இதுல சுப்ரீம் கோர்ட் வந்து அப்சர்வ் பண்ணும்போது முக்கியமா ஒரு இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. எஸ்பெஷலா offences under section 132 of the GST Act 2017 படி பாத்தீங்கன்னா, I quote the exact words of the Supreme Court. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we would accept that normally assessment proceedings would quantify the amount of tax evaded and go on to show whether there is any violation in terms of clauses of section 132 of the GST Act. கிளியரா சுப்ரீம் கோர்ட் வந்து அப்சர்வேஷன் பத்தி குறிப்பிடும் பொழுது செக்ஷன் 132 ஓட அப்சர்வேஷன், அதாவது அஃபென்ஸ் அண்டர் the GST பத்தி குறிப்பிடும் பொழுது ஒரு பேராகிராஃப் சொல்லியிருக்காங்க. அதாவது section 132 of the GST Act பத்தி பேசும்பொழுது ஒரு பேராகிராஃப் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we would accept that normally the assessment proceedings would quantify the amount of tax evaded, etc., and go on to show whether there is any violation in terms of clause A to D to subsection 1 of section 132 of the GST Act and that clause 1 to subsection 1 is attracted. But there could be cases where even without a formal order of assessment, the Department of Revenue is certain that in case of offense under clause A to D of subsection 1 of section 132 and the amount of tax evaded falls within clause 1 of subsection 1 of section 132 with sufficient degree of certainty இருந்தால் தென் கமிஷனர் வந்து அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது டு சம்மரைஸ், ஏன்னா நிறைய சட்ட மாணவர்கள் இப்பெல்லாம் வந்து GST பத்தி ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எமர்ஜ் ஆகிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அரெஸ்ட் ப்ரொசீஜர்ன்றது GST ஆகப்பட்டது செக்ஷன் 69 பிளஸ் 132 இருந்தாதான் ஜென்ரலாக அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி செக்ஷன் 69 இருந்தா ரீசன் டு பிலீவ் இருக்கணும்னு சொன்னாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா மெட்டீரியல் கையில இருக்கணும் பிளஸ் எவிடன்ஸும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷனா இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மூணு விஷயமும் இருக்கணும், ரீசன் டு பிலீவ் இருக்கணும், மெட்டீரியல் இருக்கணும், எவிடன்ஸ் இருக்கணும். இந்த மூணு இருந்தாதான் அரெஸ்ட் பண்ண முடியுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் as per the recent Supreme Court judgment, that is Radhika Agarwal's case. Last but not the least, Supreme Court power of அரெஸ்டும் சமன்ஸும் GST இருக்கிறது கான்ஸ்டிடியூஷனலா அன்கான்ஸ்டிடியூஷனலா அப்படிங்கிற கொஸ்டினும் சுப்ரீம் கோர்ட் முன்னாடி வந்தது. அப்படி வரும்பொழுது ராதிகா அகர்வால் ஜட்மெண்ட் ஏன் இம்பார்ட்டன்ட்னா கிட்டத்தட்ட 279 பேர் பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. It's a batch of writ petitions before the Supreme Court. அதுல முக்கியமான அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்க. என்ன அப்சர்வேஷன்னா, சுப்ரீம் கோர்ட் முன்னாடி GSTல இருக்கக்கூடிய பவர் டு அரெஸ்டும் சமன்ஸ் கொடுக்கக்கூடிய பவரும் கான்ஸ்டியூஷனலா அன்கான்ஸ்டியூஷனலா அப்படிங்கிற கேள்விதான். அப்படி பார்க்கும்போது சுப்ரீம் கோர்ட்ல போட்ட பெட்டிஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எல்லாரும் Article 246A of the Constitution of India படி, while conferring legislative powers on Parliament and state legislature to levy and collect GST, does not explicitly authorize the violation thereof to be made criminal offences. இது கிரிமினல் அஃபென்சஸா பண்ணக்கூடிய பவர் 246Aல கிடையாது அப்படிங்கிற கொஸ்டினை தான் சுப்ரீம் கோர்ட் முன்னாடி ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்ப நாளா பெண்டிங்கா இருந்துட்டு இருந்தது. இப்போ சுப்ரீம் கோர்ட் ராதிகா அகர்வால் ஜட்மெண்ட் வழியா கிளியரா என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஈவன் தோ ஆர்கியூ பண்ணவங்க referring to entry 93 of the list 1 to the 7th schedule of the Constitution of இந்தியாவை ரெஃபர் பண்ணி, பார்லிமெண்ட் வந்து லிஸ்ட் 1ல இருக்கக்கூடிய மேட்டர்ஸ்க்கு மட்டும்தான் பார்லிமெண்ட் வந்து ஆக்ட் பாஸ் பண்ண முடியும். அதனால it was further argued that the power to summon, arrest and prosecute are not ancillary and incidental to the power of levying GST, therefore are beyond the legislative competence of the Parliament under Article 246A of the Constitution of India ன்னு சொன்னாங்க. அதனால power to arrest and summon ஆகப்பட்டது அந்த ப்ரொவிஷன்ஸ் வந்து GST சட்டத்துக்குள்ள இருக்கிறதே அன்கான்ஸ்டியூஷனல் தான் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. இதுக்கு கிளியரா சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன் கொடுத்துட்டாங்க இப்போ. ஏன்னா இந்த கிளாரிட்டி ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா சட்ட மாணவர்கள், GST practice பண்றவங்களுக்கு இந்த அப்சர்வேஷன் ஆகப்பட்டது ரொம்ப ரொம்ப important observation. I quote the exact words of the Supreme Court with respect to observation of Article 246A and applicability of power of summoning. இந்த ரெண்டு பவர்ஸுமே டீடைல்டா டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the Parliament under Article 246A of the Constitution has the power to make laws regarding GST and as a necessary corollary enact provisions against tax evasion. So 246A படி tax evasionக்கு provisions enable பண்ற பவர் இருக்கு. Article 246A of the Constitution is a comprehensive provision. So it is a comprehensive provision, standalone provision. Tax போடக்கூடிய பவர் இருந்தால் டாக்ஸ் எவேட் பண்ணா அரெஸ்ட் பண்ற பவரும் சமன் பண்ற பவரும் சேர்ந்து இருக்கும் அப்படிங்கிற அப்சர்வேஷனை சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. அதில் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப important point, the doctrine of pith and substance applies. The impugned provisions lay down the power to summon, arrest, powers necessary for the effective levy and collection of GST. Time and again, this court has held that while deciding the issue of legislative competence, entries should not be read in a narrow or pedantic sense, but given their broadest meaning and the widest amplitude because they are intrinsic to a machinery of government அப்படின்னு கோர்ட் அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஃபைனலா இன்னொரு அப்சர்வேஷன் சுப்ரீம் கோர்ட் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, எஸ்பெஷலா வந்து இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்ச் முன்னாடி வந்ததுனால என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, I quote the exact words: "Thus a penalty or prosecution mechanism for the levy, collection of GST and for checking its evasion is a permissible exercise of legislative power. The GST Act's pith and substance pertain to Article 246A of the Constitution, and the power to summon, arrest and prosecute are ancillary and incidental to the power to levy and collect goods and service tax. In view of the aforesaid, the vires challenge to Section 69 and Section 70 of the GST Act must fail and is accordingly rejected." So அதனால power to arrest and power to summon under the GST Act பல பேர் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, அன்கான்ஸ்டியூஷனல் சுப்ரீம் கோர்ட் டிக்ளேர் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் சுப்ரீம் கோர்ட் கிளியரா சொல்லிட்டாங்க, டாக்ஸ் போடுற பவர் இருந்தா எவேட் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி இருக்கும், எவேட் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி இருந்தா அரெஸ்ட் பண்ற பாசிபிலிட்டி வந்து கண்டிப்பா இருக்கணும். அப்படி பார்க்கும்போது ஆர்டிகல் 246A ஆகப்பட்டது காம்ப்ரிஹென்சிவ் ப்ரொவிஷன். அந்த காம்ப்ரிஹென்சிவ் ஆர்டிகல் கீழே இந்த பவர்ஸ் ஆகப்பட்டது இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த GST ஃபைனலா Supreme Court observation of the GST law ஆகப்பட்டது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஜட்மெண்ட். காரணம் என்னன்னா, இந்த தருணத்துல பல குழப்பங்கள் GST இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா டிபார்ட்மெண்ட் ஒரு சைடு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அரெஸ்ட் வந்து பல பல நேரங்கள்ல பண்றாங்க, அதுக்கு வந்து மானிட்டரி லிமிட் இருக்கு. இதை தாண்டி GSTல 5 கோடி தாண்டினா Prevention of Money Laundering Act படி இடி வழக்காகவும் அது வரலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல GST இஷ்யூஸும் வந்து கொஸ்டின் ஆஃப் லா வந்து பல ஹை கோர்ட்ஸ் முன்னாடி வந்துகிட்டு இருக்கு, சுப்ரீம் கோர்ட் முன்னாடி பெண்டிங் இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜட்மெண்ட் வழியா சுப்ரீம் கோர்ட் கிளாரிஃபை பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப important provisions: power of arrest, power to summon, anticipatory bail, applicability of CrPC, BNSS and ஃபைனலா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஜட்மெண்ட்ல ரீசன் டு பிலீவ் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்ததை கஸ்டம்ஸ் ஆக்டுக்கும் GST ஆக்டுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறது ரொம்ப important point to be noted. Thank you.